நீதிமொழியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
யாவுக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு.
ஆமென் ஆமென். யாவுக்கு பயப்படுகிற பயம் ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்த ஆவியினுடைய ஆரம்பம். நீ தேவனுக்கு எப்படி பயப்படுறியோ அந்த பயத்துல தான் பரிசுத்த ஆவி இருக்கு. வேற யாரும் உனக்கு தர முடியாது. அல்லேலூயா. நான் ஒரு ஒரு காலத்தில் பெந்தகோஸ்தைக்காரனாக இருந்தபோது முதன் முதலிலே நான் செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? கூட்டத்தில் கேட்பேன், கன்வென்ஷன் பிரசங்கியாக இருந்தபோது அப்போ கேட்பேன், உங்களில் பரிசுத்தாவி பெறாதவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு நான் கேட்டிருக்கிறேன். அவங்க கை தூக்குவாங்க. அப்போ அவங்களெல்லாம் முன்னாடி கூப்பிட்டு என்ன சொல்லுவேன் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் செய்யுங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவேன். மியூசிக் சூப்பராக போடுவாங்க, பாட்டு நல்லா பாடுவாங்க, டமுக்கு டக்கா டம் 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 டம்னு நானும் அடிப்பேன், அவங்களும் நல்லா போடுவாங்க. இப்போ முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறவங்களை தலையில கையை வச்சு சொல்லுவேன், இயேசுவின் ரத்தம் செய்யும், இயேசுவின் ரத்தம் செய்யும்னு சொல்லு அப்படின்னுவேன். பாட்டு ம் அப்படின்றோம், காட்டிடுவோம். இவங்களாம் கண்ணடிச்சிருப்பாங்க, ம் அப்படின்னும், அவங்க அடிப்பாங்க. இப்ப இவங்கிட்ட சொல்லுவேன், நல்லா சத்தி கத்தி கத்தி சொல்லு, ஸ்பீடா சொல்லு. அப்பதான் இயேசுவின் ரத்தம் என்ன ஆகும்னா, தத்த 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 பரிசுத்தாவியின் வல்லமை இறங்கி விட்டது, அடக்கி கொள்ளாதே, சத்தமிட்டு கூப்பிடு. வா, அவங்களுக்கு உடனே வல்லமை பொங்கி வரும். எனக்கு அங்கதான் சாதகம். என்ன போல நிறைய ஊழியக்காரங்க அந்த நாட்கள்ல இந்த நாட்கள்ல இருக்காங்க. இப்படிதான் பரிசுத்தாவியை இறக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். இது வல்ல பரிசுத்தாவி. அதனாலதான் இன்னைக்கு தத்த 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 ஓ குளோரி குளோரி இதெல்லாம் சொல்றது காரணங்களே தான். அதனால தான் தேரா பாரெல்லாம் வருது, வரட்டும் போட்டோம். ஆனா இங்க யாவுக்கு பயப்படுகிற பயம் வருகிற போது பரிசுத்தாவியினுடைய வல்லமை உன்மேல் இறங்கி கொண்டிருக்கிறது, மறந்து விடாதே. அப்ப பரிசுத்தாவியை நீ பெற்றுக்கொள்ளணும்னா யாவுக்கு பயப்படுகிற பயம் உன்னிட்ட வந்து கற்பனைகளை கை கொள்ளணும். முடியுமா? இது நிசாரமான காரியம் இல்லை. கற்பனையை கை கொள்றதுன்னு எல்லாரும் சொல்லிக்கலாம், ஆனா கற்பனையை கை கொள்றது கஷ்டம். ஏன்னா உன்னை க கை கொள்ள விடாதபடி இப்பிரபஞ்சத்தின் அதிபதி முதல்ல உன் மாம்சத்துல தான் வேலை செய்வான், உன் கண்ணுல வேலை செய்வான், ரெண்டாவது உன்னுடைய அவயங்களில் எல்லாம் வேலை செய்வான். அப்ப நீ என்ன செய்ய முடியாது? கற்பனையை கை கொள்ள முடியாது. கற்பனையை கை கொள்ளாமல் இருக்கிற போது பரிசுத்த ஆவியானவர் உன்னிடத்தில் வருவாரா என்று கேட்டால் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் தேவன் சொல்லுகிறார், யாவுக்கு பயப்படுகிற பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். ஞானம் என்றால் பரிசுத்தாவி. இப்ப பரிசுத்தாவி உனக்கு வரணும்னா நீ யாவுக்கு பயப்படணும்.